அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உள்ளம் சீரழிவு. இந்த hadees ரொம்ப சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக கேளுங்க. நிச்சயமாக ஒரு முஸ்லிமின் மீது சீர்திருத்த வேண்டிய மற்றும் கவனம் செலுத்துவதும் முக்கியமான விஷயமாகும். தனது இரு விழாப்புறத்திற்கு மத்தியிலுள்ள தன்னுடைய உள்ளத்தையே குறித்தாகும். ஏனெனில் திட்டமாக உள்ளமே அமல்களின் அடிப்படையாகும். மேலும் உடல் அசைவுகளின் அடிப்படையும் ஆகும். ஏனென்றால் உள்ளம் ஒரு அரசனுக்கு உள்ளதாகும். அதாவது அந்தஸ்தில், அரசனுடைய அந்தஸ்தில் உள்ளதாகும். எனவே அது தூய்மையாக இருந்தால் உடலும் தூய்மையடையும். மேலும் உள்ளம் கெட்டுவிட்டால் உடலும் கெட்டுவிடும். உள்ளத்தை சீராக்குவதற்கு Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கவனம் செலுத்துவார்கள். மேலும் உள்ளத்தை குறித்து அதிகமாக அக்கறை கொள்பவர்களாகவும் இருந்தார்கள். இறை தூதர் அவர்களுடைய நிறைய ஹதீஸ்களில் அதனை கொண்டு வசியத் செய்பவர்களாக இருந்தார்கள். மேலும் நிறைய உயர்வான துஆக்களில் இதனை சேர்த்துள்ளார்கள். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆவில், யா Allah, எனது உள்ளத்தில் ஒளியை ஏற்படுத்துவாயாக, இதை அதிகமாக இறைத்தூதர் அவர்கள் கூறுபவர்களாக இருந்தார்கள். மேலும் தனது துஆவில், யா Allah, எனது உள்ளத்தை அடிபணியாத அஞ்சாத உள்ளத்தை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று பிரார்த்திப்பார்கள். மேலும் யா Allah, எவ்வாறு ஒரு வெள்ளை ஆடை கரைகளில் இருந்து தூய்மைப்படுத்தப்படுமோ அதேபோல எனது உள்ளத்தை பாவங்களில் இருந்து தூய்மைப்படுத்துவாயாக என்று பிரார்த்திப்பார்கள். மேலும் Allah வின் தூதர் அவர்கள், யா Allah, என்னுடைய நஃப்ஸிற்கு அதற்குடைய தக்வாவை வழங்குவாயாக என்றும் கூறுவார்கள். மேலும் அதனை பரிசுத்தப்படுத்துவாயாக, நீயே பரிசுத்தப்படுத்துபவர்களில் மிகவும் உயர்ந்தவன் மற்றும் மிகவும் சிறந்தவன். மேலும் நீயே அதனுடைய பாதுகாவலனும் ஆவாய். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் மீது நிலைத்திருக்க செய்வாயாக என்றும் பிரார்த்திப்பார்கள். மேலும் Allah வின் தூதர் அவர்கள், எப்போது ஒரு முஸ்லிம் தனது உள்ளத்தை பரிசுத்தமான அமல்கள் மற்றும் இக்லாஸ் என்னும் மன தூய்மை, உண்மைத்தன்மை, Allah மற்றும் அவனுடைய தூதர் அவர்களுக்கான நேசம் கொண்டு ஒரு மனிதர் சீர்படுத்தப்படுகிறாரோ அப்போதே அவர்களின் உறுப்புகள் சரியாகும். மேலும் அவர்களுடைய வெளிரங்கமும் சீர்படுத்தப்படும். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அன்-நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள்.
அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக உடம்பில் ஒரு சதைத்துண்டு இருக்கிறது. அது சீராக இருந்தால் உடம்பு முழுவதும் சீராகிவிடும். மேலும் அது சீர்கெட்டுவிட்டால் உடம்பு முழுவதும் சீர்கெட்டுவிடும். அறிந்து கொள்ளுங்கள், அதுவே உள்ளமாகும். மேலும் உள்ளமானது உறுப்புகளின் அரசனாகும். உடம்பில் மீதமுள்ள உறுப்புகள் அவர்களின் படைகளாகும். எனவே உள்ளம் எனும் அரசன் நேர்மையாக இருந்தால் அவனின் படைகளும் நேர்மையாக இருக்கும். உள்ளம் எனும் அரசன் சீர்கெட்டவனாக இருந்தால் அவனின் படைகளும் சீர்கெட்டவனாக இருக்கும். மேலும் பரிசுத்தமான உள்ளத்தை தவிர வேறெதுவும் Allah விடத்தில் பயனளிக்காது. மேலும் Allah கூறுகின்றான், செல்வமும் செல்வத்திற்குரிய குமாரர்களும் அந்நாளில் யாருக்கும் பயனளிக்க மாட்டார்கள். பரிசுத்தமான இதயத்துடன் அல்லது உள்ளத்துடன் யார் Allah விடத்திற்கு வருகிறார்களோ அவரை தவிர மற்றெவருக்கும் அந்நாள் பயனளிக்காது. ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஆறு வசனம் எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பது. மேலும் யார் Allah விற்காக நேசித்து, Allah விற்காக தீயதை வெறுத்து, Allah விற்காக தர்மத்தை கொடுத்து, மேலும் Allah விற்காக யார் தீயதை தடுப்பாரோ அவர் திட்டமாக ஈமானை பரிபு பரிசுத்தப்படுத்திவிட்டார். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இறைத்தூதர் அவர்களிடம் பெரும்பாலும் மக்களை சுவனத்திற்கு கொண்டு செல்லும் நற்பணிகள் யாது என்று கேட்கும்போது அதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள், Allah விற்கு பயந்து வாழ்வதும் நற்குணங்களும் தான் என்று கூறினார்கள். ஆதாரம் நூல் திர்மிதி மற்றும் இப்னு ஹிப்பான். மேலும் Allah அல் குர்ஆன்ல சொல்லியிருக்கான், அத்தியாயம் பதிமூன்று வசனம் நாற்பத்தி ஒன்பது, மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஓர் ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு. பின்னர் உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். ஆகவே மேலும் உங்களில் மிகவும் பயபக்தியுடையவராக இருப்பவர்கள்தாம் Allah விடத்தில் நிச்சயமாக மிக்க கண்ணியமானவர். நிச்சயமாக Allah நன்கறிபவன், யாவற்றையும் சூழ்ந்துள்ளவன். அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இன்ஷா Allah Allah வோட உதவியை கொண்டு நேர்மையாக இருக்கணும். Allah வோட dua செய்யுங்க. நேர்மையாக இருக்கவும் நம்ம முயற்சி செய்யணும்னு dua செய்யுங்க. Allah உங்களுக்கும் எனக்கும் ரஹ்மத்தையும் தௌஃபீக்கையும் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.